Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொதுச் செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஸோ அது ஓபிஎஸ்க்கு சாதகமாக வரும்ன்ற மாதிரி அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல் வேலுமணி தரப்புலேருந்து வருதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா முயற்சி பயங்கரமாக செஞ்சுட்டு வரதா சொல்கிறாங்க. ஒரு 18 முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பணியில் ஈடுபட்டிருக்கதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல், அதாவது பெரும்பான்மை இருந்தும் இப்போ வந்து எல்லாருமே ஓபிஎஸ் பக்கம் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. எம்பி எலெக்ஷன் அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஸோ 2026லேயாச்சும் ஆட்சி பிடிக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக நான் சொல்லியிருந்தாருமே, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனில் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இல்லாதனால வந்து 5 இடங்களில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலி. ஸோ மொத்தம் தமிழ்நாடு ஃபுல்லாக 7 இடங்கள் டெபாசிட் காலி. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்றா அது சர்வசாதாரணம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய லெவலில் ஜெயிச்சதில்லை. ஸோ தோல்வியிலேயே பார்த்தீங்கன்னா திருப்பி தோல்வி வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆண்ட கட்சி மிகப்பெரிய லெவலில் அதிமுக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா வழிநடத்த கட்சி, அது மிகப்பெரிய இடத்துல பார்த்தீங்கன்னா 7 இடங்களை டெபாசிட் காலின்றப்ப பார்த்தீங்கன்னா அது அதிமுக தான் வருத்தப்படணும். எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றினா போதும் அந்த ஒரு நினைப்பில் தான் இருக்கிறதுனால வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குற தயங்குறாரு. சசிகலா காலில் திருப்பி விழுவணும். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா மனசில் வச்சுட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுல மிகப்பெரிய ஒரு தயக்கம் காமிச்சிட்டு வரதா சொல்கிறாங்க. ஸோ இந்த தயக்கமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொண்டர்களை திசை திருப்புற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஏன்னா வந்து இப்போ வேலுமணி மேலேயும் வைத்தியலிங்கம் மேலேயும் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் குரல் கொடுத்தாரு, ஓபிஎஸ் மகன் ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி 2026ல் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிச்சிரும், ஒன்றிணைந்த அதிமுக போட்டி ஜெயிச்சிருன்ற பயம் பார்த்தீங்கன்னா திமுக வந்ததில் தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், திமுக எதிராக வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டார் ஓபிஎஸ் மகன். ஓபிஎஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி வைத்தியலிங்கத்துக்கு ஆதரவு தர்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி 2 நாள் கழிச்சு ஆதரவு தர்றாரு. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும், முன்னாள் அமைச்சர்கள்லாம் அதை சொல்லிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அது பிரிஞ்சு சென்றவங்க இப்போ இணைக்க வாய்ப்பே இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சென்றவங்கலாம் ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இணைச்சிக்கிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதாரண நபர் கிடையாது. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் செல்வாக்கானவர், 3 முறை முதலமைச்சர் இருந்தவர். அவரை பார்த்தீங்கன்னா நீக்கிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன பொறுப்பு வந்து எனக்கு முக்கியம் கிடையாது, கட்சியில் இருந்தாலே போதுன்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். அந்த அளவுக்கு இறங்கி வந்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இணைச்சிக்கவே இல்லை. இது முக்கியமான காரணம். சசிகலா உள்ளே வந்துட்டாங்கன்னா சசிகலா பக்கம் தான் எல்லாருமே போவாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு, சசிகலா வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் போய் போயிடுவாங்க, நம்மளை டம்மி வைக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாகணும்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக்கலாம்ன்ற எண்ணத்தை கொண்டாங்க. பொதுக்குழு கூட்டிடலாம், வேலுமணி தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓர் அணியில் இணைஞ்சிருக்காங்க. சசிகலா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இணைஞ்சு ஒரு பொதுக்குழு கூட்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. இப்போ டெல்லி நினச்சிருந்தா கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில் இடி ரைட்லாம் விட்டுருக்கலாம். ஆனால் அமைதியாகவே இருக்காங்க. இப்போ நம்ம தெரியும் மும்பையில் வந்து ஸோ மகாராஷ்டிராலாம் வந்து பார்க்கும்போது நல்லா குத்து கவனிக்கும் போது பாஜக கூட்டணி வச்ச கட்சியெல்லாம் தூள் தூளாயிருச்சு. நம்மளுக்கு தெரியும், சிவசேனா உத்தவ் தாக்கர் பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா விலக்கி விட்டு ஏக்நாத் ஷிண்டே துணை முதலமைச்சர் ஆக்க வச்சாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து வேலுமணி ஆவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் இங்கே நடக்காட்டியும் இடி ரைடு விடாட்டியும் பட் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. சும்மாலாம் விடாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு செகண்டில் எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உத்தவ் தாக்கரே மகன் வந்து நிற்கிறார். ஸோ அவரோட மகனுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே மகனை பார்த்தீங்கன்னா களமிறக்கி ஒரு சட்டமன்ற தேர்தல் இந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் களமிறக்கி விடலான்ற மாதிரி பாஜக நினைக்கிறாங்க. ஏன்னா உத்தவ் தாக்கரே மகன் ஜெயிக்கவே கூடான்றல பார்த்தீங்கன்னா பாஜக முனைப்பு காமிச்சிடுறாங்க. ஷிண்டேவோட மகனை வந்து களமிறக்கி பார்க்குறாங்க. அப்போ சிட்டிங் எம்பியாக வேற வேறு இருக்கார். இப்போ எம்பிக்கள் பலமே கம்மியாக இருக்குது. இவர் எப்படி வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நெருக்கடி கொடுக்கலாம் ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது உத்தவ் தாக்கரே மகனுக்கு வந்து நெருக்கடி கொடுத்தா நிலை தடுமாறுவார். ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ எம்பியாக இருக்கார். எம்எல்ஏ எலெக்ஷன் நின்றாலுமே எம்பியாக வேற ஒருவேளை தோத்தாலுமே, ஏக்நாத் ஷிண்டே மகன் தோத்தாலுமே எம்பியாக பயணிப்பார். ஆனால் இப்போ உத்தவ் தாக்கரேக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி தான் உத்தவ் தாக்கரே சரத்பவனுக்குலாம் பார்த்தீங்கன்னா இடி ரைடு விட்டுக்கலாம். அவங்கன்னா சர்வசாதாரணமாக எதிர்கொட்டுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு பெரிய லெவலில் வந்து உயர்த்தி வச்சு பார்க்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியோட ரைடு விட்டு காலி பண்ணுறதுன்னா ஒரு செகண்டில் காலி பண்ணலாம். பட் பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி டெல்லியோட பணிஞ்சு தான் போயிட்டுருக்காரு. ஸோ இங்கிட்டு எதிர்த்தாலுமே அங்கிட்டு பணிகிறாருன்ற ஒரு பேச்சா அடிபடுது. ஸோ திமுகவும் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எம்பியாக இருக்கவங்க ஒரு விருந்து வைக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவர் கலந்துக்கிறார், அதாவது பாஜகவோட தேசிய தலைவர் நட்டா கலந்துக்கிறாரு. அப்போ உங்களுக்குள்ளே தான் உறவுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சிவி சண்முகம்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாருமே டெல்லிக்கு பணிஞ்சு தான் போயிட்டுருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டு. ஸோ இடி ரைட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்த்திருந்தால் எப்பயோ விட்டுருப்பாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன நிலைமை? ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதிர்த்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீழ்ந்துட்டாங்க. டெல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மேலே நடவடிக்கைனா இவங்க வந்து சைடில் வந்து கெஞ்சிட்டு போயிட்டே தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.